சிவபெருமானை வணங்கினால் என்ன கிடைக்கும்? நிறைய பேர் நம்மளை பார்த்து கேட்கக்கூடிய அது அற்புதமான கேள்வி. ஏன்னா எதற்காக பல பேர் கோயிலுக்கு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கே தெரியல. போய் கடனை அடைத்து கொடு ஆண்டவான்னு வாங்குறது நம்ம வாங்கிறது, அடைத்து கொடு அப்படின்னு கேட்கறது. அட அப்படித்தான் கேட்கறியே, உன் கர்ம வினையை அடைக்கக்கூடிய வழியை கேட்கிறியா? அதுவுமே கேட்கறது இல்லை. அதே போல பொருள் வேண்டும், சொத்து வேண்டும், நகை வேண்டும், ஆடம்பரமான வாழ்க்கை வேண்டும் என்று போய் கேட்கிறார்கள். அந்த வீடு பேரு இன்பம்னா என்னன்னே தெரியறதில்லை. அதனால இதெல்லாம் போய் கேட்கறவங்க நம்மளைய பார்த்து கேட்கறது, சரி ரொம்ப காலமா சிவபெருமான வழிபடுறியே, அவர் உனக்கு என்ன கொடுத்தார் அப்படின்னு கேட்கறது. ஐயா நல்லா தெரிஞ்சுக்குங்க ஐயா, என்ன கொடுத்தார்னா அப்பா அம்மா இந்த உடலுக்கு வைத்த பெயரை மறக்க செய்து ஏகாந்த நிலையில் இருக்க செய்தார். பற்றற்ற நிலையிலேயே வாழ்வதற்கு பழக்கப்படுத்தினார். எப்பொழுதுமே அந்த பஞ்சாட்சரத்தை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை நல்கினார், அந்த மகிழ்ச்சியை உண்டாக்கினார். எந்த நேரத்திலும் அவரை நினைவை மறக்காத உள்ளத்தை கொடுத்தார். ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு நொடிப்பொழுது கூட அவரை மறப்பதில்லை. அப்படிப்பட்ட மனசை கொடுத்தார். அப்ப பொன் பொருளை வைத்துக் கொண்டிருக்கின்ற சந்தோஷம் பெரிதா, அவரை நினைத்து கொண்டிருக்கின்ற மனம் பெரிதா, அந்த உள்ளம் பெரிதானா? அவரை நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த பாக்கியம்தான் பெரியது. அதை எமக்கு கொடுத்தார் எம்மிறைவன். உலகில் உண்மையான இன்பம் எது என உணர வைத்தார். அதற்கு மேல் என்ன வேணும்? உண்மையான இன்பம் எது? அவரை உணர்ந்து அவருடன் இரண்டர கலக்கும் நிலை அல்லவா உண்மையான இன்பம் அப்படிங்கிறது. அதை உணரக்கூடிய வாய்ப்பை தந்தார். மற்றவங்களையும் சிவமா பார்க்கக்கூடிய தன்மையை கொடுத்தார். இது எத்தனை பேத்துக்கு கொடுத்திருப்பார்? சிவனடியார்களுக்கும் சிவபக்தர்களுக்கும் உரிய நியதி ஐயாது. மற்றவர்களை பார்க்கும்போது சிவா என்று கூறுவது, சிவமாகவே பார்ப்பது, சக மனிதர்களையோ ஜீவராசிகளையோ பார்க்கும்போது சிவமாக கையெடுத்து கும்பிடுவது, இது போல பாக்கியத்தை வேறு யாருக்கு கொடுக்க முடியும்? அடியார்களுக்குத்தான் எம்பெருமான் கொடுக்கின்றார். அவரை உணர்ந்தவர்களுக்காகவே அதை செய்கின்றார் அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மற்றவங்க கூட என்னைக்குமே ஒப்பிட்டதில்லை ஐயா, மற்றவங்களோட என்னைக்குமே ஒப்பிட்டதில்லை. தான் வைக்கின்ற பக்தி பெரியதா, அவர் வைத்திருக்கிற பக்தி பெரியதா என்பது ஒப்பீடு கிடையாது. அந்த மாதிரியான ஒப்பீடுகளே சிவன் எமது மனதிற்குள் கொடுப்பதில்லை. நான் வைக்கின்ற அந்த அன்பானது உண்மையானது, அது மிகவும் உயர்வானது அப்படிங்கிற எண்ணத்தை அடியார் மனதிற்குள் கொடுக்கின்றார். வேற என்ன வேண்டும்? நல்லா கேட்டுக்குங்க. வேற எங்கும் தேடி அலையாதே, இறைவன் வேறு எங்குமே இல்லை என்ற சூட்சமத்தை உணர வைத்தார். அகமுகமாக தேடு உனக்குள் இருக்கும் என்பதையும் உணர வைத்தார். அவரை பற்றி பாட வைத்தார், புகழ வைத்தார், அவரை பற்றி கேட்க வைத்தார். ரொம்ப முக்கியம் அதுதான். அவரோட நாமம் எங்க கேட்டாலும் அப்படியே ஸ்தம்பித்து நிற்கக்கூடிய அந்த ஆற்றலை கொடுத்தார், அந்த மனதை கொடுத்தார். எங்கோ ஏதோ ஒரு இடத்திலோ நமசிவாய் அப்படின்னு சொன்னா போதும், அப்படியே நின்றுவிடும். இந்த உடலானது இயக்கத்தை நிறுத்திவிட்டு அந்த மந்திரத்தை மட்டுமே கேட்கும். எங்காவது சிவம் என்ற பெயரை கேட்டால் போதும், ஆனந்த கண்ணீர் அப்படியே தவழ்ந்து வரும். அந்த மனமானது ஆனந்த கூத்தாடும். ஐயன் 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 என்று தேடச் சொல்லும் அந்த மனதை கொடுத்தார். உண்மையான அன்பு அப்படின்னா என்ன அப்படின்னு புரிய வைத்தார். அதற்கும் மேலாக, அனைத்திற்கும் மேலாக அணுவினுள் அணுவாக இருப்பவன் என்பதை உணர வைத்தார். அப்ப இதை விட பெரிய பேரு, இதை விட வேறு என்ன இறைவன் வந்துட்டு கொடுத்து விட முடியும்? எம்பெருமான் ஈசன் இது அடியார்களுக்கு கொடுத்தது ஐயா.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।